இந்த தொகுதியிலே நாம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்களை பார்க்கிற போது இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய திட்டம் என்று இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் அது மக்களிடத்தில் பேசக்கூடிய, மக்களிடத்தில் பதியக்கூடிய அளவுக்கு பல திட்டங்களை நாம் இந்த தொகுதிக்கு ஆற்றியிருக்கிறோம். கொரோனா ஏற்பட்ட போது அப்ப நம்ம எதிர்கட்சியில் இருந்தோம். கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பணிச்சூழல் பெருமளவு மாறிடுச்சு. குறிப்பா ஐடி துறையில வேலை செய்யறவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாங்க. பல தொழில் முனைவோர் உருவாகி இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஆபீஸ் ஸ்பேஸ் வேணும்னு சிந்திச்சுதான் நாம உருவாக்கி இருக்கக்கூடிய திட்டம் தான் முதல்வர் படைப்பகம். அடுத்து இந்த kolathur தொகுதிக்கு மட்டுமில்லை, சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு தொகுதிகள், புழலை பார்க்கிறோம், மாதவரத்தை பார்க்கிறோம், வடசென்னையில் இருக்கக்கூடிய பல தொகுதிகளை பார்க்கிறோம். இன்னைக்கு ஜிஹெச் எடுத்துக்கிட்டா, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டா, அடுத்த மாதிரி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டா அங்கெல்லாம் கூட்டம் நிரம்பி வழியுது. அதனால அந்த கூட்டத்தை ஓரளவுக்கு குறைக்கணும் என்பதற்காக இங்கே ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருந்த பெரியார் மருத்துவமனை, பெரியார் நகர் மருத்துவமனை, அதை தரத்தை உயர்த்தணும், எளிதில் அணுகக்கூடிய அளவில் மருத்துவம் கிடைக்கணும்னு திட்டமிட்டு ஒரு பெரிய மருத்துவமனையை உருவாக்கி ஸ்டான்லியை விட, ராஜீவ்காந்தி மருத்துவமனையை விட, கிண்டியில் அமைந்திருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை விட சிறப்பான மருத்துவமனையில் ஒன்றாக இன்றைக்கு நம்முடைய பெரியார் மருத்துவமனை விளங்கி கொண்டிருக்கிறது. அடுத்து கொளத்தூர்னாவே இந்த வண்ண மீன்கள் தான் நமக்கு நினைப்பு வரும். நம்ம எதிர்கட்சியா இருந்தப்போ வாக்காளர்களை சந்திக்க வந்த நேரத்தில் அந்த வண்ண மீன் தொழில் செய்து கொண்டிருந்த அந்த தோழர்கள், தாய்மார்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் இதுக்கு எப்படியாவது ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தணும், இதற்கு வசதி செய்து தரணும், எங்களுக்கு ஒரு பெரிய கடையை கட்டி தரணும், அங்காடி தட்டி கட்டி தரணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதில் பல சட்ட சிக்கல்கள்லாம் இருந்துச்சு. அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நம்முடைய SekarBabu அவர்கள் முன்னின்று, ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லை, பல டிபார்ட்மெண்ட் உண்டு. ஹவுசிங் போர்டு உண்டு, மீன்வளத்துறை உண்டு, சிஎம்டி உண்டு, மாநகராட்சி உண்டு, இப்படி பல துறைகள் உண்டு. எல்லா துறைகளோடும் கலந்து பேசி அதை ஒழுங்குபடுத்தி முறைப்படுத்தி இன்றைக்கு வண்ண மீன்களை வாங்க வரக்கூடியவர்களுக்கு எல்லா வசதிகளோடும் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய, வெளிநாட்டில் கூட இப்படி ஒரு மையம் இருக்குமா என்று சந்தேகப்படக்கூடியவர்களுக்கு அந்த வர்த்தக மையத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அடுத்து இங்க இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள், அவர்களை ஊக்குவிக்க மினி ஸ்டேடியங்களை கட்டியிருக்கிறோம். தலைப்புச் செய்திகளாக சொல்லணும்னா, கொளத்தூர் இருக்கக்கூடிய ஏராளமான பெண்கள், இளைஞர்கள், அவர்களை எப்படியாவது வேலை வாய்ப்பை எளிய வகையில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்காக அரசு வேலைன்னா அதுக்கு சில விதிமுறைகள் எல்லாம் இருக்கு. ஆக உடனடியாக கிடைச்சிடாது, காத்திருக்கணும். ஏற்கனவே வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பல லட்சக்கணக்கான பேர் காத்திருக்கிறாங்க பதிவு செஞ்சுட்டு. அதனாலதான் தனிப்பட்ட முறையில் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி 10th +1 +2 மாணவர்கள் படிக்கக்கூடிய வகையில முதல்வர் கல்விச்சோலை என்ற அந்த திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு இளைஞர்களுக்கு, அந்த மாணவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். இப்படி எத்தனையோ திட்டங்களை சொல்லிட்டு போகலாம்.